வணக்கம்.
வணக்கம். என்ன தெரியுதுங்களா?
இன்னைக்கு நம்ம Kanguva படத்தை பற்றி பார்க்க போகிறோம். Kanguva படம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விமர்சனத்தில் வந்து படமே இருந்திருக்கு.
ஸ்கிரீனை கிழிச்சிட்டு போயிட்டு இருப்போம் நாங்களாம்.
இருந்தாலும் அந்த படத்தை பற்றி ஏன் இப்போ நம்ம பேச வந்திருக்கோம்னா, ஏன் இந்த மாதிரி படத்தை அந்த மாதிரி பண்ணுறீங்க?
Kanguva தூக்கு போட்டு தொங்கவா.
இப்போ எந்த படம் வந்தாலும் மீம்ஸ் பண்ணுறவங்க, இந்த movie review பண்ணுறவங்க, அவங்க கையில தான் அந்த படம் வந்து வெற்றி ஆகுதா இல்லைன்னா தோல்வி ஆகுதா எல்லாமே அவங்க கையில தான் இருக்கு.
சோலி முடிச்சு.
காசு கொடுத்தா எது வேணாலும் செய்வீங்கடா. என்னதான் சூர்யாவோட ஹேட்டர்ஸாக இருந்தாலும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல படத்தை பல வருஷமா கஷ்டப்பட்ட ஒரு படத்தை இந்த மாதிரி ஒரே செகண்ட்ல ஒரு அஞ்சு செகண்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த மூவியை பார்த்தீங்கன்னா தரமட்டமாக ஆக்கிடுறீங்க. உண்மையாக சொல்லணும்னா அந்த படம் நல்லா தான் இருக்கு.
ஒரே ஒரு காரணம் தான், கங்கா.
சில யூடியூபர்ஸுங்க தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி அந்த மூவியை வந்து இப்போது ஓடாத மாதிரி ஆக்கிடுறாங்க. அந்த படம் எடுக்கும்போது ஏகப்பட்ட கனவுல வந்து எடுத்திருப்பாங்க. இப்போ ரெண்டாயிரம் கோடி கலெக்ட் பண்ணோம், மூணாயிரம் கோடி கலெக்ட் பண்ணோம் அப்படின்னு பாகுபலி அப்படின்னு கேஜிஎஃப் என்னென்னவோ சொன்னாங்க. ஏகப்பட்ட கனவுல எடுத்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் யூடியூபர்ஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரே செகண்ட், ஒரே ஒரு அறுபது செகண்ட் வீடியோவில் அந்த மூவியை வந்து தரமட்டமாக ஆக்கிடுறீங்க.
தேவையில்லாம என்ன நீ எங்கேயாவது நீ கோத்து விட்டு திரியிற நீ.
சாரி சாரி.
உண்மையிலேயே நீங்கள் படம் பார்த்துருக்கீங்களா சொல்லுங்க? பார்த்து தான் ரிவ்யூ பண்ணுறீங்களா? சும்மா இந்த மாதிரி ஸ்கோர் பண்ணும்போது மீம்ஸில் வர அந்த ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து யூடியூப்ல வந்து இந்த மாதிரி சொன்னால் எப்படிடா?
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
இப்போ அந்த சவுண்ட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ஏகப்பட்ட ரிவ்யூஸில் பார்த்தோம் இல்லையா? அது வந்து யோசிச்சுட்டே போய் வந்து அந்த சீட்டில் போய் தேட்டர் சீட்டில் போய் உட்காந்தா அதுதான் நம்மளுக்கு மைண்ட்லேயே வருது. ஃப்ரெஷ்ஷான ஒரு மைண்டில் நம்ம போய் உட்காந்தோன்னா அந்த ஃபீலுன்றதே வராது, அந்த சவுண்டுன்ற ஃபீலே வராது. யூடியூபர்ஸ்க்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் என்ன சொல்கிறேன்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகுதா, அது ஒரு வாரம் அந்த மாதிரி ஓட்டுட்டோம், ஓட்டி அது நல்லா இருந்துச்சுன்னா நல்லா ரிவ்யூவாக கொடுங்க, நல்லா இல்லைன்னா நல்லா ரிவ்யூவே கொடுங்க. ஓகேங்களா? முதல் நாளே முதல் டேயே இப்போ இங்கே ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அப்பவே ரிவ்யூ பண்ணுறது. அந்த ரிவ்யூ பண்ணோன்னே என்ன ஆகுது, நம்ம மக்களுக்கு வந்து அந்த மூவியோடைய இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மி ஆகுது. அதனாலேயே அந்த மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகுது. இப்போ நல்லா நல்லா இருந்த படமே இப்போ நல்லா இல்லாத மாதிரி அவங்களுக்கு தோணுது. கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்திருக்காங்க, கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்களே அப்படின்னு நினச்சி நீங்கள் போக வேண்டாம். எந்த படம் இருந்தாலும் நல்லா இருந்தால் தான் எல்லாரும் போகணும், அந்த வரவேற்பு கொடுக்கணும், சரிங்களா? ஆனால் உண்மையாக இருக்கிற நல்லா இருக்கிற படத்தை ஏன் அந்த மாதிரி நெகட்டிவாக ரிவ்யூ சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்க? நீங்கள் போய் எந்த மூவி நல்ல படம் அப்படின்னு ரிலீஸ் ஆனாலும் போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் படம் பார்த்துட்டு உங்களுடைய ரிவ்யூ நீங்கள் சொல்லலாம். ஆனால் எடுத்த உடனே நெகட்டிவாக சொல்லாதீங்க யாருக்கும். ஓகே, பாய்.